அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் T N driver Ibrahim. அன்புள்ள நெஞ்சங்களே, இப்போ சேலம், விஜயமங்கலம், கோயம்புத்தூர், திருச்சி எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னைக்கு காலையில் தான் வந்திருந்தோம். அதனால் இன்றைக்கி வந்து இறங்குனதே மணி ஆறு. ரெண்டாவது நைட்டே நான் போகணுன்னு சொல்லிட்டேன், திருச்சியில் பதநீர் குடிக்க போகணுன்னு. ஆனால் நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்ரு பத்து கிலோமீட்ரு வரும். அங்கே போய் இப்போ பதநீருக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதனால் வாங்க, இந்த பதநீரை வந்து நான் ஏற்கனவே அதில் வீடியோவில் பேசியிருக்கேன். சுகர் கம்ப்ளைண்ட்காரங்க வந்து குடிக்காதீங்க. ரெண்டாவது, இந்த வீடியோக்குள்ளே ஒரு வார்த்தை ஒன்று கண்டிப்பாக சொல்லணும் உங்களுக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கெங்கே பனைமரம் இருக்கோ கிராமங்களில் அந்த பனை அந்த பனை மரங்களை ஒட்டி ஒரு ஆறு மாதம் சீசனுக்கு அங்கே வந்து கருப்பட்டி, பனக்கற்கண்டு பாத்திரத்தை வெளியே வச்சு நொங்கு பதநீர்லாம் விற்பாங்க. நீங்கள் அந்த இடத்துல குடிங்க, அது வந்து உங்களுக்கு அழகாக ஒரிஜினலாக நல்லதாக இருக்கும். என்னுடைய இதுதான். ரெண்டாவது, ஒரு சம்பந்தமே இருக்காது. அதாவது காலையில் ஒரு மகேந்திரா வண்டியில் ஜீப்பில் ஒரு எட்டு பத்து குரூப்பு பெரிய பானை, அதாவது அலுமினிய பாத்திரம்னு சொல்லுவாங்களா, அதில் கொண்டு வந்து வச்சுட்டு காலையில் ஒவ்வொரு ஏரியாவில் இறக்கி விட்டு போயிடுவாங்க. அந்த ஏரியாவில் அந்த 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 பதநீரை கொண்டு காலையில் வச்சு சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணி வரை அதுலேயே நொங்க போட்டு பாட்டிலில் எல்லாம் வியாபாரம் பண்ணுவாங்க. நான் கேட்குறேன், காலையில் ஒரு பதநீரை இறக்கணும்னா அது எத்தனை மணி வரை இருக்கும்? ஒரு ஒம்பது மணி வரை இருக்குமா? அதுக்கு பிறகு கண்டிப்பாக அது கொஞ்சம் லேட் ஆக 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 கல்லாயிரும். அப்படித்தானே? அப்படின்னா இது ரெண்டு மணிக்கு போய் நீங்கள் அவர்கிட்ட போய் அந்த பதநீரை குடித்தாலும், ஆனால் அந்த பதநீர் மேலே பனையிலேருந்து இறக்குன பதநீர் மாதிரியே இருக்குது. இது எப்படி? இதுதான் எசன்ஸ் போடுறது. ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம சொந்தக்காரன், எங்கள் அப்பா வீட்டுக்கு சொந்தக்கார பையன் அந்த நீரை குடிச்சிட்டு வந்து ரொம்ப பிரச்சனை ஆகி போச்சு அவனுக்கு. தொண்டையெல்லாம் இறுக்கி ஹாஸ்பிட்டலில் கொண்டு அவனை என்ன நீ என்னப்பா என்ன குடிச்ச டாக்டர் கேட்க அவன் இந்த மாதிரி சொல்ல, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுருக்குது. தயவு செய்து பனைமரம் பனைமரம் எங்கெல்லாம் இருக்கோ, எந்த இடத்துல நுங்கு வியாபாரம் பண்ணுறாங்களோ, அதாவது பனைமரம் இருக்கு, குடிச்சு போட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு வீடு மாதிரி அங்கேயே கருப்பட்டி புட்டு இதெல்லாம் காய்ப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் பாத்திரம் வச்சு ரோட்டில் விற்றுக்கிட்டு இருப்பாங்க, குடிங்க. மற்ற எந்த இடத்துலையும் போய் பதநீர்னு சொல்லி குடிச்சிடாங்க. வாங்க போகலாம்.
திருச்செந்தூர்ல இருந்து ஆறுமுகநேரி போற ரோடுங்க, வீரபாண்டியப்பட்டினம். இங்கதான் வந்து நம்ம பதநீர் நம்ம நண்பர் இருக்காரு. அதனால நாங்க பதநீர் குடிக்க போய்கிட்டு இருக்கோம். எல்லாரும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா, உங்க ஏரியால கிடைச்சதுன்னா தயவு செய்து விடாதீங்க. தயவு செய்து சுகர் கம்ப்ளைண்ட்காரங்க கண்டிப்பா குடிக்காதீங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா சுகர் அதிகமா இருக்கும். அதுவும் வந்து நீங்க ரோட்ல வச்சுக்கிட்டு பதினோரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் ஒரு மணிக்கும் ஒரு பாத்திரத்துல வச்சு பதநீர் வித்துக்கிட்டு இருப்பாங்க. தயவுசெய்து அதை வாங்கி குடிக்காதீங்க. இது மாதிரி போன வருஷம் கூட நாங்க ரெண்டு மூணு இடத்துல அவருடைய வியாபார சூழ்நிலையை கருதி அவருக்கு வார்னிங் கொடுத்து ஒரு எசன்ஸ் வந்து அந்த பாட்டில்ல ஊத்தி இந்த மாதிரி பண்றாங்க. அது வந்து டூப்ளிகேட் பதநீர், மக்கள் குடிக்கிறதுக்கு அது சரியில்லை. அது சாயங்காலம் அஞ்சு மணி வரை வச்சிருப்பாங்க காலையில இருந்து. அது வந்து பதநீர் கிடையாதுங்க. ரொம்ப கவனமா இருங்க அந்த விஷயத்துல. திருச்செந்தூர் வீரபாண்டியப்பட்டினம் ரயில்வே கேட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டரு. அதாவது இங்க உள்ள தெரிஞ்ச ஆட்களுக்கு தெரியும், இப்படித்தான் போகணும் உள்ள. போட்டு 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 ரைட்
எங்க
நேர போ. எங்கன்னா
நேரம் என்ன இருக்கு? ரோடு தான் இருக்கு.
இங்க வா, உன்னை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டு போறேன், வா போ.
ஆ குளிருது.
அருமையான காத்துங்க, அப்படியே குற்றால சீசன்ல அப்படி போற மாதிரி இருக்கு. கூலா இருக்கு காத்து, அருமையா இருக்கு உடம்புக்கு. இப்படிதாங்க போகணும் உள்ள. இந்த ஏரியா மண்ணு வந்து அருமையான மண்ணு, அந்த இனிப்பு நல்லா இருக்குங்க. சுண்ணாம்பு கலக்கியாச்சுன்னா கொஞ்சம் கம்மியா இருக்கும், பிரச்சனை கிடையாது. இந்த ஒத்தடி பாதை இது வழியே போகணும். தம்பி மணி என்ன பாரு, கொஞ்சம் சொல்லு.
எத்தனை? ஏழா ஆறரையா?
ஆ ஆமா பாரு, தெரியலையா? இந்த ஒத்தடி பாதை வழியா போகணுங்க.
காட்டுக்குள்ள ஒரு பாதையில எங்க போய் போயிட்டு இருக்கியா? ஒத்தடி பாதையில இப்படி இந்த மண் ரோட்ல எங்க போயிட்டு இருக்கியா? அது பாட்டுல
நீ பதநீர் பதநீர் குடிக்க தானே வந்த?
பதநீரா?
பதநீர் குடிக்க தானே வந்த என் கூட?
ஆமா ஆமா.
நான் போற இடம்லாம் நீ வந்துகிட்டே இருக்கணும். வாயை மூடிட்டு வரணும்.
எங்க
பா பாட்டிலுங்க எடுத்துட்டியா வண்டியிலிருந்து?
கையில தான் வச்சிருக்கியா?
ஏன் பா ஓன் பாட்டில்? வா, பேசாம வா, பின்னாடியே வா.
அது எங்க இருக்கு?
ரொம்ப பேசாத, அறிவாளி மாதிரி பேசக்கூடாது, சரியா?
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறியா?
வாடா நீ,
பயணி குடிக்கதானே வந்தியா? எங்க ஒரே இதா இருக்குது, கல்லறையா இருக்குதா? எங்க என்ன பண்றியா?
உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு வா.
அங்க உள்ளையா இருக்கு கடை இடம்?
என்னைக்கா ஒரு நாளைக்கு அந்த மாதிரி இடத்துல போய் சேர போறோம், வா, அதெல்லாம் பாத்துக்க, வா வா வாடா நீ, பேசாம வா.
எந்த இடம்? அது பாட்டுல போறாப்புல எங்க போறோம்னு தெரியல. கல்லறெல்லாம் இருக்கு. என்ன நல்லா நடக்க போதும்?
வா, நடக்கு ஒண்ணு பிடிக்கும், வா வாடா.
என்ன வரும்?
பேய் பேய் வரும், வா வாடா, காட்டுறேன், நான் தான் பேய், வா
பேய் எங்க இருக்கு? நான் அந்த பக்கமா வீட்டுக்கு போயிடுறேன்.
வாடா நீ பேசாம. அடே, அவரு இந்த கல்லறைக்கு இந்த பக்கம் தான் நிக்கிறேன்னாரு, பனையில இருப்பேன்னாரு. இங்க வா, நம்ம அந்த கம்பு சாத்தி வச்சிருப்பாருல பனை மரத்துல, இந்த ஒரு ஐயா இங்க வந்துட்டாரு, வா.
ஆமா.
என்ன சாப்பிட்ட? வா. என்ன சாப்பிட்டா? வா வா, ஓடுது வா. இல்லை, பேசாம வரணும். கல்லறை இருக்கு அது இருக்குன்னு பேசக்கூடாது.
ஆ இல்லையே, நான் இன்னைக்கு பார்த்துருக்கேன்.
இதெல்லாம் பார்த்தது இல்லையா இதுக்கு முன்னாடி நீ? ஆ, வீட்டுக்கெல்லாம் அம்மா காரி சொல்லி தந்துருவோம், போயிடாத, பேய் இருக்கு சைத்தா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாள.
நான் நேற்று தான் பிறந்தேன்.
டேய், இதெல்லாம் வீட்டுல வாழ்ந்த மக்கள் தானே, இறந்த உடனே இங்க வந்து அடக்குறாங்க, அப்படித்தானே?
அப்படியா? ம்.
இல்ல யாரோட வாழ்ந்த மக்கள்?
மக்களோட.
மக்களோட வாழ்ந்த மக்கள் தானே.
ஆமா.
அப்ப அங்க இல்லாத பேய் இங்க என்ன பேய்?
ஒருவேளை நீங்களா இருக்குமோ?
டேய், பல வருஷமா படுத்துக்கிட்டு வந்தாச்சு அதோட. வாடா, சும்மா தேவையில்லாத பேசக்கூடாது. பேய் இருக்கான் பேய், நம்ம தாண்டா பேய், நம்ம தாண்டா சைத்தான்.
நீங்களா?
ஆமாடா, பின்னாடியே வா.
எங்கெல்லாம் போறாப்புலன்னு தெரியல.
பயணி குடிக்க கூப்பிட்டு போனா பின்னாடியே வரணும். பேசாம வா, வாய் மூடிட்டு வா.
பனங்காட்டுக்குள்ள வராம சு சுடுகாட்டுல தான் போறாப்புல.
இந்த கல்லறை மண்ணு சரிஞ்சு போச்சு, இங்க பாரு.
உடச்சி விட்டுறாதீங்க.
அதெல்லாம் பேசக்கூடாது. அதுல இதான் இந்த இதுல எங்க கம்பு சாத்திருப்பாருவா,
கம்பு சாத்திருப்பாரா?
அந்த தடி வச்சிருப்பாருல பனை மரத்துல மேல ஏறுறதுக்கு.
ஆமா.
என்ன வந்துட்டு இடம் வந்துட்டா இல்லையா? அது பாட்டில் போயிட்டு தான் இருக்கிறியா?
வா வா, இந்தா அதான் அதான் அவர் இங்கதான் இருப்பாரு, பாப்போம்.
அங்கே என்னது?
இல்லைன்னா எங்கேயாவது ஏற போயிருப்பாரு. வா, அந்த ஜாமான்லாம் வச்சுட்டு போயிருப்பாரு. வா.
அங்கே கார் செட்டு மாதிரிலாம் இருக்கு.
இல்ல காட்டுக்குள்ள கலர் வைக்கிற இடத்துல கார் சட்டாடா.
ஆமாம், அப்போ எதுக்கு கிடுவு போட்டிருக்கு?
அடே அது பதநீர் கருப்பட்டி எல்லாம் காய்ப்பாருடா, வாடா.
அந்த அந்த இடமா?
ஆமா வா,
நான் கண்டனர் நிப்பாட்டுற இடமாக்கும் பார்த்தேன்.
பயந்து மோண்டு கிண்டு தொலைச்சிடாத வா.
கையாலெல்லாம் நடுக்கமாக இருக்கு. காட்டுக்குள்ளே கூட்டு போறியா?
இருக்கட்டும் செய்வோம் வா.
என்னெல்லாம் ஆக போதும் இன்னைக்கு?
இல்ல அவர் இன்னைக்கு ஏறல. டேய் ரப்பனி, ஏ பூட்டிலடா இருக்கு.
ஆ, ஆள் இல்லை போலியே.
இல்ல அவர் தான் சொன்னாரு பஸ்ல வரும்போது காலையில வந்துருங்கன்னாரு.
ம்,
அந்த அந்த கம்பு தட்டிலாம் உள்ள இருக்கே.
நம்ம எங்கேயும்
சரி, அவரு இன்னைக்கு சர்ச்சு போயிருப்பாரு.
வெளியில் போயிருப்பாங்க.
சொல்லு இல்ல வர சொன்னாரு, அதனால வந்தோம். ஒண்ணு செய்வோம், நம்ம பழைய தாத்தாட்ட போயிருவோம்.
அங்கே போவோம், அங்கே போவோம்,
ஆ மெயின் ரோட்ல இருக்காருல்ல தாத்தா, கருப்படி தாத்தா, அவர்கிட்ட போயிருமா?
அங்கே போவோம், அங்கே போவோம்.
ஆ சரி வா. இப்போ இப்போ நாம பயணி வர சொன்னாருங்க. அவர் ஒருவேளை என்ன விசேஷம் தெரியல, கோயில்ல போயிருப்பாரு. இன்னைக்கு சர்ச் இல்லையா போயிருப்பாரு, சவுண்டு கேக்குது. நம்ம அதனால அங்க ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர்ல ஒரு தாத்தா இருக்கிறாரு. அந்த தாத்தா கிட்ட போய் பதநீர் வாங்கலாம். அந்த இது இதோட சேர்ந்ததான் இப்படி போக முடியாது, அது சுத்தி தான் போகணும். இது ஒத்தடி பாதையில போகலாம், மூணு கிலோமீட்டர் போகலாம். ஆனா பஞ்சர் ஆயிரும். அதனால நம்ம வேற ரூட்டுலயே போயிட்டு அங்க போய் பயணி எடுக்கலாம்.
இருந்து கண்டிப்பாப்பா.
ஆமாம்,
ஐயா உங்களை தான் போய் பார்த்துட்டு வரோம். நான் சொன்னேன் நீங்க கோயிலுக்கு போயிருப்பிய.
ஆ வாங்க. இல்லை இல்லை
ஆ
ஏ ஏறலையா இன்னைக்கு?
கேட்டேன்.
ஆ,
அம்மா ஆ இருக்கு.
இருக்காங்க. ஆ பாருங்க, இவங்க தான் நம்ம ஃப்ரெண்டு. மறுபடியும் அங்கே ஏறி காலையில ஏறிட்டார் போல இருக்கு பனைமரம்.
ரோட்டில் வரும்போது எத்தாப்புல பார்த்தேன்.
அதனால அங்கே இருக்கான். வாங்க போலான்னு கூட்டு போறாப்புல. திருப்பி அதே இடத்துக்கு போயிட்டு பார்க்கலாம்.
அதையும் நம்பிட்டிய? ஆ ஆமாம், நான் உள்ள வரையும் போயிட்டு தான் வரேன்.
கண்டினியூவா வந்துருங்க. வந்துட்டு என்ன
யார் படுத்து கிடக்குறாங்க?
என்ன இங்கே வந்து படுத்தாச்சு?
அதான் அவர் வழியில் வாரேன்னு சொன்னார்.
எந்த வழியில்?
இல்லை, நான் பையன் முதல்ல வந்துட்டு போனோம், அடைச்சிருந்தது.
சரி.
போகிற வழியில் பிடிச்சி கொண்டு வந்தாச்சு ஆளை.
ஆ
போங்க வீட்டுக்கு மட்டன் வாங்கி கொடுத்துட்டு போகிறேன். இப்படி வெயில் அடிக்கு இங்கே இப்படி வா, நல்ல மண்ணு தான்ப்பா உட்காருப்பா, ஒரு நாளைக்கு இந்த மண்ணுக்குள்ளே தான் போக போகிறேன், இப்படி உட்காருன்னு வெயிலில் வெயிலில் விழாம.
ஆ ஆ
ஏன்னா அப்போது இன்னும் வந்துடுறேன் நீங்கள் போங்க பாயின்னாப்புல வந்துட்டேன்.
சரி.
உட்காந்துருக்கோம். பையனையை குடிச்சிட்டு காலையில் பையனையும் வீட்டுக்கு எடுத்துட்டு பதநீர் எடுத்துட்டு அப்படி போகலான்னு அப்படின்னு உட்காந்துருக்கேன்.
ஆ சரி. இளநீ இளநீரா இளநீரா?
ஆ அதெல்லாம் கிடையாது, பதநீர்.
அப்போ
ஆ இளநீர்னோடனே எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சு பத்தியா.
என்னையா சொன்னேன்?
படிப்பேன், நீ கோவப்படக்கூடாத.
ஆ அப்போ படிக்காதீங்க
ஆ
படிக்காதீங்க.
பனை எப்பத்தா பதநீரு, உன்ன மாதிரி பிள்ளை எப்பத்தா கண்ணீரு, பெற்றவள் மனமே பித்தம்மா.
ஏங்க சும்மா இருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது.
ஏன்டா கத்துற? அடே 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 அடே, பனைமரத்தை பெத்து போட முடியாது.
படிக்கிறிய பாட்டு.
இந்த பனைமரத்தை மாதிரி வச்சு பாடுறா, ஆயிரம் வீட்டுக்கு தண்ணி கொடுக்கும், இழுத்து வச்சுக்கிறோம், பூமி வறண்டாது.
ஆ ஆ அம்மா.
கேளு, இந்த பனைமரத்துல பனி அடே என்னெல்லாம் கிடைக்குடா, என்னெல்லாம் கிடைக்கி.
ஆ ஆ ஆ
உன்ன மாதிரி பெத்து போட்டுட்டு வீட்டுல எவ்வளவு அநியாயம் பண்ற, எவ்வளவு அநியாயம், பெரிய அநியாயம்டா.
அப்படியா? ஆ ஆ
அதான்டா அன்னைக்கு ஒரு பாட்டு பண்ணா, தென்னைய பெற்றா இளநீரு, பிள்ளைய பெற்றா கண்ணீர்.
ஆ
என்ன கொஞ்சம் மாத்தி படிச்சேன், உன்ன மாதிரி பிள்ளைய பார்த்தா என்ன தப்பு இதுல?
இப்போ என்னைய வெறுப்பேத்துறிய?
உன்னை வெறுப்பேத்தல்ல, நீ அப்படித்தானே இருக்கா.
ஆ அப்படியா?
இந்த பாரு, இந்த பனை மரத்தை பாரு, இது அப்படியே தான் இருக்கு.
ம்
அது என்னெல்லாம் நமக்கு கொடுக்க பத்தியா?
ஆமாம்.
இது யாருக்கா தெரியுதா சொல்லுவா பண்ணி.
ம்
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ இப்போ வந்துடுவாரு. ஏன்னா வந்துட்டு நம்ம வாங்கிட்டு போகலாம்.
ம் சரி.
சரியா? ஓகே. வந்துட்டு உள்ள போயிட்டாப்புல, நம்ம போகலாம். ஐயா ஆ ரெடியா?
வாங்க. கொண்டாங்க பாட்டில் கொண்டாங்க.
நான் ஊத்துங்க,
ம்
உட்காரு, அப்பதான் கில்ல இருக்கும்.
ஆ ரப்படி மொந்து மொந்து ஊற்றுங்க, மொந்து ஊற்று ஊற்றுங்க, நீங்கள் ஊற்றுங்க, உங்கள் கையால் ஊற்றுங்க.
உட்கார்றா. நான் கொண்டாங்க.
என்னெல்லாம் பண்ண போகிறாரோ தெரியல,
இதை வச்சு
பாவம்.
ஏய் தம்பி, புல்லா வேணுமா உங்களுக்கு?
ஊற்றுங்க ஊற்றுங்க,
ஃபுல்லாக ஊற்றுங்க.
கருப்பட்டிக்கு
இருக்கட்டு ஊற்றுங்க.
பாட்டிலில் தானே ஊற்றுறிய, வாயில் ஊற்றலையே.
வாயில பினாயில ஊத்திடுவோம் பாத்துக்க.
ஆ பினாயில் கொண்டா வந்திருக்கியா?
அன்னைக்கு வாரேன் வாரேன்
ஓலை இல்லைன்னா சரி ஓகே.
போகிறேன்.
மெதுவாக குடிங்க. மெதுவாக குடித்தா தான் டேஸ்ட்டு தெரியும்.
சுண்ணாம்பெல்லாம் கரெக்டாக சேர்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், கரெக்டாக இருக்கும். காய்க்கிற மாதிரி தானே இருக்குது.
ஆ காய்ச்சாச்சா?
உடனே காய்க்கிற மாதிரி தானே. ம், நேற்று காய்ச்சது.
நேத்துள்ளது உள்ளே இருக்கு கருப்பட்டியா கூப்பணினா
ஆ, கூப்பணி கருப்பட்டியா இனிமேல் கருப்பட்டியாக்கணும்.
அப்படியா?
ஆமாம், காய்ச்சி வச்சிருது.
காய்ச்சி வச்சிடுறது அது கல்லு மாதிரி இருக்கும்னா
ஆமாம், கூப்பணி மாதிரி புளி கெட்டு போகாமல் இருக்கும்.
லேசாக காய்ச்சி வச்சா தான் கெட்டு போகாமல் இருக்கும்.
அந்த மாதிரி. நமக்கு இதை பத்தி தெரியாது, குடிக்க தான் தெரியும்.
ஆமாம், இப்போ பாட்டில் ஊற்றியாச்சு, இப்போ வாயில் ஊற்றுறப்பல.
ம் அப்படி நாங்கள் படுத்து கிடந்துட்டு ஒரு பாட்டு படிச்சேனே.
ரப்பா கொடுங்க. ஆ ம்,
நம்ம பழைய பாட்டு இருக்கு தெரியுமா, தென்னைய பற்றா இளநீர்.
இளநீர் பிள்ளைய போயிட்ட கண்ணீர். ம், ஆ
அதை நான் மாத்தி படித்தேன். பனைய பெத்தா பதநீர், உன்ன மாதிரி பிள்ளைய பெத்தா கண்ணீர்.
ஆ
அது ஏன்ட்டு கோவப்படுறான்? ஆ ஏன் படிச்ச தப்பா?
ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கொ- கொ- கொல்லாம விட மாட்டிய போலயே.
அப்பா
நீ
உண்மையை சொன்னா ஒத்துக்கிறேன்டா.
யாருக்கு கண்ணீர் வந்தது என்ன பெத்தால?
அடே இப்போ நம்ம ஏன் ரெண்டாவது இங்க வந்தோம்?
ம்.
சரி அதை விடு. அந்த மனுஷன் எதுக்கு நமக்கா வந்து இழுத்துட்டு வந்தார் ரெண்டாவது சொல்லு?
ஆமாம்.
அடே அதான்டா மனுஷன்.
குடி ரப்பண்ண.
அடே அதுதான் மனுஷன் அன்பு.
ம்,
இத்தனை வருஷமா சந்திக்கிறோம், போறோம் வாரோம். ஆ துட்டாடா பெருசு.
துட்டிங்க பெருசு, அன்பு தான் பெருசு.
ஆ இல்ல பயணி பெருசா? பயணி இன்னைக்கு இல்ல நாளைக்கு கிடைக்கும், எங்கேயும் குடிக்கலாம்.
கொண்டு வந்து நாளை ஓடிக்கலாம்.
புரியுதா இல்லையா? இந்த மாதிரி இடத்துல வந்து உட்காந்து குடிச்சு ஜாலியாக அவர் ஒரு அன்பா பேசிட்டு வாங்க காப்பி குடிப்போம் டீ குடிப்போம், என்ன பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கு நல்லா. அதுதான்டா. அடே உனக்கு தெரியாது, உனக்கு இதை பத்தி தெரியாது, இன்னும் வயசு வரணும் உனக்கு.
இன்னும் வயசு வரணும், வயசு வரணும்.
என்ன? ஆமா. ம். சரி அன்பர்களே, நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அப்படியே திருச்சியிலேருந்து வந்தது அப்படியே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பைக் எடுத்துட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைக்க விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.